KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாம் மீத்தில் கடைப்பல் முறை கிடாரிங்க. நேரம் ஒரு 3 லிட்டர் அது தெளிவாக கறக்கூடிய கிடாரி ஒன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இரட்டை கன்று கிடாரி கன்று போட்டிருக்கிற மாடுங்க. மாடு ஏற்கனவே நம்ம புது வர ஒன்று போட்டிருந்தோம். இதோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது எல்லாமே இன்றைக்கி போட்டிருக்கிறோமுங்க, பார்த்துக்கலாம். அதுபோக செவலை கிடாரி கன்று இருக்குதுங்க, ஒரு மயில காளை கன்று இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஒரு 10லேருந்து ஒரு 12 கன்றுகள் காட்டுக்குள்ளே நிற்கிது. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்த்துக்கலாமுங்க. விற்பனை பதிவில் முதல் வீடியோவில் பார்க்குறது ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல வாய் கடிசு, லேசான வாடல் பதமாக தவிர மற்றபடி தவிடு அடர்த்தி பருத்தி கொட்டை புண்ணாக்கு நீங்கள் எது போட்டாலும் நல்லா கடுசாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட் தவிடு அடிச்சுட்டு ஜம்முன்னு நிற்கிது. அந்த மாதிரி தெளிவான கிடாரி. எங்கே கொண்டு போய் கட்டினாலும் நல்லா மேயணும், ஒரு அளவான விலையில் வேணும், நல்லா வாடல் பதமாக நல்லா மேய்ச்சி ரெடி பண்ணிக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி சூப்பராக செட் ஆகுங்க. கன்று 8 to 9 மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. நல்ல நீளம் நெட்டு தாடை இல்லாமல் நல்லா நெட்டு நீளத்துலேங்க, சுழு சுத்தமாக பயிர் கும்பலை நல்லா நைஸ் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. கிடாரிக்கு வயது 8 மாதமுங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாது. நல்ல வாய்க்கடிசு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க கொண்டு போய் மேய்க்கிறவங்க மேய்ச்சல் காட்டிருந்து மேய விட்டிங்கனாலும் மாடு தெளிவான மாடு, தெளிஞ்சு வந்து வரும்போது மாடு பார்க்குறதுக்கு நல்லா அழகான கிடாரியாக வந்து சேர்ந்துருங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு கண்ணாமூலி நெத்திக்குழி எல்லாம் சுத்தம் இருக்குதுங்க. வேறு எந்த கெட்ட வழக்கமும் கிடையாது. கடுத்தார சுற்றுறது, ஆணையை அசைவு, தலை சுற்றுறது அந்த மாதிரி எந்த கெட்ட வழக்கமும் கிடையாதுங்க. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ஒரு அளவான பட்ஜெட்டில் வேணும்னா கிடாரி செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. 8 மாதமான கிடாரிங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. நல்லா சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்லா அலை எடுக்கு மேயிற அளவுக்கு நல்லா வாய் கடைசி இருக்குதுங்க. நல்லா தோல் நைஸில் செவலை கிடாரி கன்று ஒரு 8 மாதமான கன்று வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்குறோம். இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 17,500 சொல்லியிருக்கிறோமுங்க. விலை இது ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது எந்த பதிவுலையும் நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. அதே மாதிரி எந்த மாடுகள் எந்த கன்றுகளாக இருந்தாலும் நம்ம கொண்டு வந்து நேரடியாக வச்சு 2 நாள் 3 நாள் பார்த்து பராமரித்து அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ பதிவு போடுறோமுங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வீடியோ பதிவை போடுங்க, அதுக்கு உண்டான கமிஷன் எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணுறது இல்லைங்க. கொண்டு வந்து நம்ம நேரடி பார்வையில் 2 நாள் 3 நாள் வச்சுருந்தால் மட்டுமே அதுக்கு உண்டான தெளிவு நம்மளுக்கு கிடைக்கும். ஒருத்தருக்கு நம்ம சொல்லி கொடுக்க முடியுங்க. அதனால் வந்து அந்த மாதிரி யாரும் ஃபோன் பண்ண வேண்டாம். எங்களுடைய மாடுகள் நம்ம வாங்கிட்டு வரோமுங்க. 2 நாள் 3 நாள் வச்சுருந்து விற்பனை பதிவு போடுறோம். அதுக்கு உண்டான எந்த கேரண்டி வாரண்டியாக இருந்தாலும் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி மேலே கொடுத்துருக்க நம்பர் அதே மாதிரி தான் 63 822 41 516. நிறைய வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு பதிவுகளை பார்த்துட்டு நம்மளதான் இருக்குமோன்னு கூப்பிட்றீங்க. கண்டிப்பாக நம்பரை தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. யார் பதிவிட்டிருந்தாலும் அதில் அவங்களுடைய நம்பரை கண்டிப்பாக பதிவிட்டிருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்க number KS Cattle Farm YouTube சேனலில் கால்நடையில் விற்பனைக்கான நம்பர் அப்படிங்கிறது இப்போ மேலே கொடுத்துருக்க நம்பர் மட்டும்தானுங்க. 63 822 41 516 நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பதிவை பார்க்குறீங்கன்னா நாம தான் போட்டிருப்போம் அப்படிங்கிறது தயவுசெய்து பார்த்துட்டு கூப்பிட வேண்டாம். நீங்கள் எந்த நம்பர் அதில் கொடுத்துருக்காங்க, அந்த சேனல் பேர் என்ன, அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் சரி பார்த்து கூப்பிட்டுக்குங்க. இந்த வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல ஒரு சோ குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல தொட்டி மூஞ்சியில் பயிர் கும்பலை நீளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி நேரில் பார்க்குறத விட உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறோம் நேரில் வந்து டாப்பாக இருக்குங்க. தலையத்திலேயே நேரம் 2 லிட்டர் 2.5 லிட்டர் பால், ஒரு வேளைக்கு 2.5 லிட்டர் பால் கண்ணுக்கு போக கறந்த கிடாரிங்க. தெரிஞ்ச இடத்துல இருந்த கிடாரி. இப்போவும் ஒரு 3 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குதிரை எந்த அளவுக்கு நீளம் இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல நீளம்ங்க. இப்போ தான் கடைப்பல் முளைப்பு ஆயிருக்குது. ஈத்து ரெண்டாம் ஈத்து. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரம் 3 லிட்டர் கறந்துட்டு கன்று போடலாமுங்க. கறவை இல்லைனாலும் மாட்டை திருப்பி கொண்டாந்து விட்டுறலாம். அந்தளவுக்கு 100%, 100க்கு 120% கேரண்டியான மாடுங்க. அழகு லட்சணத்தில், நீளத்தில், உயரத்தில், நல்ல கால் கருப்பில், பழைய வர்க்கமான அந்த நேரத்துலேங்க நீளம், மற்றபடி உங்களுக்கு சிறுங்கடவுல மடிகாம்பு சுத்தத்தில், அந்த சின்ன கட்டை மூஞ்சிலேங்க, நல்ல பின்மாடு ஏற்றத்தில், வாழை இறக்கத்தில், ரெட்டத்திமல் அமைப்பில் குதிரையாட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. நேரம் 3 லிட்டர் பால் 100% கேரண்டி கொடுக்குறோங்க. ஒரு 1/4 லிட்டர் முன்ன பின்ன ஏறலாம் இறங்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பராமரிப்புக்கு பொறுத்து முன்ன பின்ன வருங்க. இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு ரெண்டாம் நீத்துங்க. இன்னொரு 10 நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. நேரம் 3 லிட்டர் பால் வேணும்னா இந்த கிடாரியை தேர்வு செய்யலாம். இன்னும் மடி ஃபுல்லாக வந்து தான் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ஆனால் யார் வேணாலும் கறந்துக்கலாம். தொந்தரவு எதுவும் இருக்காதுங்க. விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. தாடை இல்லைங்க. நீளத்தில், மாடு ஃபிட்னஸில், கைகள் ஊக்கத்தில், கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டு விடாத கால் கருப்பில் நல்லா கருமணி மேலையான மயிலை மாடுங்க. விற்பனை விலை 62,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் அனுப்ப சொன்னீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை பகுதிக்கு வாடகை இருக்குதுங்க. திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், மதுரை இந்த பகுதிகளுக்கும் வாடகை இருக்குது. டெய்லியும் வந்து விற்பனை பதிவுகள் போடுறோம். டெய்லி விற்பனை ஆகிட்டு இருக்குது. நேரில் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நேரில் பேருந்து மூலிமா வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டும் போவாங்க. இல்லை வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொல்லி அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி வசதிகளும் நம்ம நிறைய பண்ணி கொடுக்குறோம். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு 100க்கு 120% கேரண்டியான மாடுங்க. இவ்வளோ நீளத்தில் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஞ்ச நாளில் மாடு போடலைங்க. நல்ல பெருவட்டு மாடாக வந்து சேரும். வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவை பார்க்குறது ஒரு இரட்டை கண் போட்டிருக்கக்கூடிய ஒரு நாலாம் ஈத்துங்க மயிலை மாடு. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. மாடு வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரிஞ்சாலும் தெரியலாமுங்க. நல்ல மடிகாம்பு சுத்தமுங்க. நல்ல ரெட்டைப்பைன்னு சொல்லுவாங்க. நல்லா மடிகாம்பு ஓர் செல்ல கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான கன்றுங்க. கெடாரி கண்ணில் மாடு ரொம்ப பரம சாதுவான மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இந்த மாட்டை வந்து ஏற்கனவே நம்ம வந்து பதிவு போட்டு சென்னையில் வந்து விற்பனை செஞ்சோம்ங்க. அங்கே வந்து போய் குழந்தை பாலுக்காக தான் வாங்கினாங்க. ஒரு 3 குழந்தை இருக்கிறது அப்படி சொல்லிட்டு வாங்கினாங்க. அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் 2 குழந்தை எச்சாயிருச்சு. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரெட்டை கன்று கிடாரி கண்ணாக போட்டுருச்சு. அவங்களுக்கு கண்ணை பிரித்து விற்றுட்டு ஒரு கண்ணை வச்சு பால் கறக்கிறதுக்கு மனசு வரல. அதனால் மீண்டும் வந்து நம்ம திருப்பி கொடுக்குறனாங்க நம்மளே வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. கொண்டு வந்து நம்மளும் இப்போ 2-3 நாள் வச்சுருந்தோமுங்க. நல்ல மாடு டிஃபன் எடுத்துக்குது, அடை தீவனம் எடுத்துக்குதுங்க. மாட்டுக்கு உண்டான அந்த கால்சியம் டானிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ ரெட்டை கன்று போட்டங்காட்டி கொஞ்சம் சத்து டானிக்கு அந்த மாதிரிலாம் கொடுக்கணும். அதுக்கு உங்களுக்கு கூழ் காய்ச்சி வைக்கிறது எல்லா வேலையும் சிறப்பாக செஞ்சாச்சு. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை கன்றுங்க, கெடாரி கன்று. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆனால் தற்போது வந்து பார்த்திங்கன்னா 2 கண்ணையை விட்டுட்டோம்னா மாடு வந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கு கண்ணுக்கு சரியாக இருக்குங்க. மாட்டில் பால் கறக்கும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் தான் வேறு ஏதாவது மாடு இருந்தால் ஒரு கண்ணை வந்து ஓட்ட வச்சுக்கிட்டு இந்த மாட்டிலையும் ஓட்ட வச்சுக்கிட்டு நம்ம ஒரு லிட்டர் பால் 1.5 லிட்டர் பால் கறந்துட்டு நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி கறந்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மாடு வந்து ரெண்டுமே நல்லா பெருங்கூட்டு கன்றுங்க. வயிறு ரொம்ப குடிக்கும். உங்களுக்கு மடியில் இருக்கிற போகிற முழு பாலையும் வந்து 2 கன்றுக்குட்டியுமே ஊட்டி வளர்ந்தாலும் மட்டும்தான் மாடு கன்று வந்து நல்ல மாடாகி வந்து சேருங்க. அடுத்த ஈத்துக்கு நம்ம கன்று ரெண்டையும் வச்சுக்கலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா சினையாகி கன்று போட்டதுனாலும் அடுத்த ஈத்துக்கு கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. கறக்கிற மாதிரி வீடியோ நம்ம பெருசாக போடல, ஆனால் கறக்கறக்கு நிற்கும் அப்படிங்கிறத ஒரு எவிடன்ஸுக்காக போட்டிருக்கிறோம். மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 77,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ரெண்டுமே கிடாரி கண்ணோடு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. ரெண்டுமே காளைக்கிணம் சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று தானுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ரொம்ப லோ பட்ஜெட்டில் நல்ல ஒற்றை நாடியில் தாடை இல்லாமல் தொப்புள் இல்லாமல் பின்மாடு ஏற்றத்தில் நல்ல வால் சன்னது இல்லைங்க. லேசான வாடல் பதத்தில் ஒரு அளவான வாடல் பதத்தில் இருக்கக்கூடிய கன்று, ஒரு மயில கன்று, காளை கன்றுங்க. தாடு கொடி இல்லைங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அடிவயிறு தொங்கல் இருக்காது. நடுமுதுகு நெரிசல் அந்த மாதிரியும் வராது. நல்லா வயிறு நம்ம கிண்ணுன்னு மேய்ஞ்சிக்கிற அளவுக்கு நல்லா வாய் கடிசு இருக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாட்டை வராட்டு இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, ஒரு 8 மாதமான மயில கன்று, காளை கன்று. நல்ல சுறுசுறுப்பு படபடப்பும் இருக்கும். கொண்டு போய் நீங்கள் மேட்சிங்னாலும் நல்ல ஒரு சுறுசுறுப்பான காலக்கண்ணாக வந்து சேருங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 14,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இந்த 14,000 ரூபா இந்த மாதிரி 15 ரூபா பட்ஜெட்டில் சொல்கிற கால்நடைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து விலையை குறைச்சி கேட்காதீங்க. அப்படியே ஒரு 500 ரூவா முன்ன பின்ன குறைச்சி கொடுக்குற மாதிரி தான் சொல்ல முடியும். அதனால் வந்து 14,500 சொல்லிக்கிறோம். ஏதோ ஒரு 500 ரூவா முன்ன பின்ன கொடுக்கலாம். வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, அப்படியே புக் பண்ணாலும் டெலிவரி தாராளமாக கொடுத்துர்லாமுங்க.